ஆதி பாரதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாரதியை தான் காட்டுறாங்க. பாரதியோட கதையை முடிக்கணும்னு சொல்லிட்டு மித்ரா வந்து ஒரு திட்டத்தை போடுறாங்க. அப்போ வந்து மித்ரா வந்து சொல்கிறாங்க, அண்ணா காரை ஸ்லோ பண்ணிக்கோ, அவள் காரை வந்து முன்னாடி போகட்டும் அப்படின்னு சொல்லவும் உடனே சுதாகரும் வந்து அவங்க போகக்கூடிய காரை வந்து ரிப்பேர் அப்படிங்கிற மாதிரிக்கு அவங்க ஸ்லோ பண்ணிட்டு ஒரு இடத்துல நிறுத்திடவும் அடுத்ததாக வரக்கூடிய பாரதியோட கார் வந்து போகவும் உடனே மித்ரா வந்து சொல்கிறாங்க, எப்படியா அண்ணா பாரதியோட கார் வந்து போக ஆரம்பிச்சிருது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாரதி போகிற காரு அதோட கதை முடிஞ்சிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிரிச்சிட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா ஆதி வந்து ஒரு காரை ஓட்டிட்டு வந்தாங்களா, அந்த காரை வந்து அவங்க நிறுத்துறாங்க. அப்போ அந்த காரை நிறுத்தணுமே ஆதி தான் வருவார்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கிற மித்ராவுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சுது. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா பாரதியும் அவங்க ஃபேமிலியும் வந்து அந்த காரில் வந்து இறங்குறாங்க. இவங்களை பார்த்ததுமே மித்ராவும் சுதாகரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது ஆதியோட காரில் இவங்க வந்து இறங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நீங்களே இப்படி இந்த காரில் வந்தீங்க, அப்போ ஆதி எங்கே போயிட்டார் அப்படின்னு சொல்லவும் உடனே பாரதி வந்து சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் வரக்கூடிய கார் வந்து ரிப்பேர் ஆகி போச்சுது, அதனால ஆதி எங்களை இந்த காரில் ஏற சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா அந்த காரை சரி பண்ணி அவரும் அதாவது ஆதித்யாவும் கூட இருக்கிறான். ஆதித்யா தூங்கிட்டு இருந்தனால அப்படியே ஆதித்யா வந்து அந்த காரில் இருந்துட்டா, நாங்களும் அந்த காரில் வந்துட்டோம் அப்படிங்கவும் இது கிட்டதுமே மித்ரா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இப்போ என்ன நடக்க போதோ தெரியலையே, அண்ணா சீக்கிரமா அந்த கார் எடுணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ மீனாவுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் ஒன்றும் புரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன நடந்துட்டு இருக்குது, திடீர்னு கார் ரிப்பேர்னு சொன்னீங்க, இப்போ என்னன்னா திடீர்னு காரை ஓட்ட ஆரம்பிச்சிட்டீங்க, என்னதான் நடக்கு அப்படிங்கும் போது இல்லை ரிப்பேராக இருந்தது இப்போ சரியாகி போச்சுது, முக்கியமான ஒரு வேலை அண்ணி அப்படின்னு வந்து பொய் சொல்லியிருந்தாங்க மித்ரா. அப்போ சுதாகர்ட்ட சொல்கிறாங்க, அண்ணா சீக்கிரமாக போனால் ஆதி போகிற காரு வந்து ஏதாவது நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்களுக்கு வந்து அவங்க ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அப்போ அவங்க ஃபோனை வந்து அட்டன் பண்ணவே இல்லை. உடனே வந்து மித்ரா ரொம்ப பதட்டமாக இருந்தாங்க. ஐயோ இப்போ என்ன நடக்க போதே தெரியல அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா சுதாகர் ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ஆதி அந்த இடத்துக்கு வரவும் ஆதியோட கார் வந்து கதையை முடிக்கிற மாதிரிக்கு இருக்குது. அந்த நேரத்தில் வந்து ஆதி அதுலேருந்து தப்பிச்சிருந்தாங்க. தப்பிச்சு போய் வேற ஒரு இதில் போய் அவங்க மோதிருந்தாங்க. அதாவது கரண்ட் வரக்கூடிய இடத்துல வந்து மோதிருந்தாங்க. மோதினதுமே பார்த்தோம்னா கரண்ட் வந்து அதில் அந்து விழுந்துருது. அதனால இங்கே பார்த்தோம்னா கார் இடித்த வேகத்தில் பெட்ரோல் டேங்க் வந்து அதில் வந்து பெட்ரோல் வந்து வடிஞ்சிட்டு இருக்கவும் என்ன பண்ண போகிறோமோ தெரியும்னு சொல்லிட்டு ஆதி வந்து டோரை ஓப்பன் பண்ணுறாங்க. அப்போ டோர் வந்து லாக் ஆயிருது. டோரை திறக்கவே முடியல. ஐயோ இப்போ என்ன ஆக போதோ தெரியலையே, இப்போ பெட்ரோல் வேற அங்கே வெளியே வந்துட்டு இருக்குது, மேலே வேற ஒயர் வேற தொங்கிட்டு இருக்குது, அந்த ஒயர் மட்டும் இப்போ வந்து காரில் வந்து உரசிடுச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பயத்தோடு இருக்கவும் எங்கள் மித்ரா எல்லாருமே வந்துருந்தாங்க. எல்லாருமே பயத்தோடு இருக்கிறாங்க. ஐயோ ஆதி வெளியே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பாரதி மட்டும் கார் பக்கத்தில் ஓடுறாங்க. அப்போ அந்த கார் வந்து அதாவது திறக்கவே முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கவும் அந்த ஒயர் வந்து கீழே அந்த தொங்கிட்டே கிடக்குது. அப்போ கார் பக்கத்தில் வரவும் உடனே பார்த்தோம்னா மித்ரா வந்து தன்னுடைய கையை வச்சு அந்த ஒயரை வந்து பிடிச்சிருந்தாங்க. பிடிச்சதுமே மித்ரா அப்படியே வந்து கீழே வந்து தூங்கின மாதிரிக்கு ஆயிரவும் எங்க பார்த்தோம்னா ஆதி வந்து டோரை திறந்துருந்தாங்க. திறந்ததுமே பாரதி பாரதின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிடவும் பாரதி பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்கிறாங்க. அப்போ ஆதி வந்து தன்னுடைய மூச்சை கொடுத்து அவங்க வந்து காப்பாத்திருந்தாங்க.
இதை பார்த்ததுமே மித்ரா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், ஆதி இந்த மாதிரிக்கு பண்ணியிருக்க கூடாது நம்ம கண் முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலோட இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா ஆதி வந்து கண் முழிச்சிருந்தாங்க. கண் முழிச்சதுமே ஆதி எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உங்களுக்கு ஒன்றும் ஆகல பாரதி, வாங்க நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வராங்க. இங்க வந்ததுமே பார்த்தோம்னா பாரதி கிட்ட அவங்க ஆதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாரதி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் மித்ரா பார்த்தோம்னா எரிச்சலோட அங்க நேரா ரூமுக்கு போயிருந்தாங்க. அப்ப பாரதிக்கு வந்து இந்த விஷயம் தெரிஞ்சதுமே உடனே வந்து பாரதி என்ன பண்றதுக்குன்னு தெரியாம இருக்கவும் அப்ப அவங்க பாட்டி வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், பாரதிக்கு ஒரு ஆபத்துன்னு சொன்னதுமே ஆதி ஓடோடி வந்துட்டாம்ல, அதே மாதிரிக்கு ஆதிக்கு ஒரு ஆபத்துன்னு சொன்னதுமே பாரதி ஓடோடி போயிட்டா, இதுதான் புருஷன் பொண்டாட்டின்னு சொல்றது. என்னதான் ஆதியை தனக்கு பிடிக்கலன்னு சொல்லி அவ ஏமாத்தினாலும் ஆனா உண்மை என்னன்னு தான் தெரிஞ்சு போச்சுடா அப்படின்னு சொல்லவும், இங்க பாரு பாட்டி, தேவையில்லாம இந்த மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்காத, நம்மளே வந்து ஊரை விட்டு போகணும்னு சொல்லிட்டு இருந்தோம், ஆனா இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படிங்கவும் நீ நினைச்சிட்டா மட்டும் ஊரை விட்டு போயிட முடியுமா என்ன, கடவுள் சித்தம் என்னவோ அதுதான் நடக்கும், நீ எப்படி இருந்தாலும் சரிதான் ஆதியை பிரிஞ்சு உன்னால போகவே முடியாது, நீ எங்க சுத்தினாலும் சரிதான் கடைசியில நீ ஆதிக்கிட்ட தான் வரணும் அப்படிங்கவும் என்ன பாட்டி இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும் உடனே பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா பாரதி, உனக்கும் ஆதிக்கும் முடிச்சு போட்டு வச்சாச்சுது, இதுக்கு பிறகு நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போக முடியாது, நீயே நினைச்சாலும் சரிதான் பிரிஞ்சு போக முடியாது, என்ன இருந்தாலும் சரி கூடிய சீக்கிரத்திலேயே ஆதிக்கு பழசெல்லாம் ஞாபகத்தில் வரப்போது உன்னை தேடி ஆதியே வரப்போறான் பார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து பார்த்தோம்னா பாரதி வந்து உனக்கு ஒரு வேலை இல்லை, எப்போ பார்த்தாலும் நீ இதையே பேசிட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. அப்போ பாரதியோட அம்மா வந்து சொல்றாங்க, என்ன இருந்தாலும் சரிதான் பாரதியோட மனசு ஃபுல்லாவே ஆதி தான் இருக்கிறான், சீக்கிரமாவே இவங்க ஒன்று சேர்ந்துடணும் அத்தை அப்படிங்கவும் அதுதான் நடக்க போகுது, வேணும்னா பாரு கூடிய சீக்கிரத்திலே இவங்க ஒன்று ரெண்டு பேரும் ஒன்று சேர போறாங்க, இவ ஆதி கிட்ட சொல்லாம ஊரை விட்டு போனேன்னு சொல்லிட்டு இவ ஒரு பிளானை போட்டா, ஆனா கடவுள் என்ன பண்ணி வச்சார் பத்தியா, திரும்பவும் ஆதிக்கிட்டே வரவழைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. கூடிய சீக்கிரத்திலுமே இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரணும் அப்படின்னு. அடுத்து பார்த்தோம்னா அங்கே ஆதி வந்துருந்தாங்க. ஆதி வந்ததுமே ரூமுக்கு வந்ததுமே அவங்க பாக்கெட்ல இருக்கிற அந்த பென் டிரைவரை எடுக்கிறாங்க. உடனே வந்து ஆதி நினைக்கிறாங்க, இந்த பென் டிரைவர்ல நான் வந்து என்னை பத்தி ஏதோ ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறேன், அப்படி என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக வரும்போது தான் கரெக்டா மித்ரா வந்துட்டா, ஆனா என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே, என்னுடைய கடந்த கால வாழ்க்கையில ஏதோ ஒரு ரகசியம் மறைஞ்சிருக்குது, அது என்னன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சுட்டாக்கி அப்புறமா நான் வந்து என்ன பண்ணணும்னு எனக்கு வந்து இது கிடைச்சிரும், அது மட்டும் இல்லாம என்னுடைய கடந்த கால வாழ்க்கையில என்னமோ ஒன்று நடந்திருக்கு, அதனாலதான் எனக்கு பழசெல்லாம் வந்து அப்பப்போ அதாவது ஞாபகத்துல வந்துட்டு வந்துட்டு போகுது, ஆனா எனக்கு அது சரியா பிடிபட மாட்டேங்குது, என்னமோ எனக்குள்ள ஒன்று மறைஞ்சிருக்குது, அது என்னன்னு இப்ப நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து லேப்டாப்பை எடுக்கிறாங்க. லேப்டாப்பை எடுத்ததுமே அவங்க அந்த பென்டிரைவரை போடுறதுக்காக வரவும் கரெக்டாக பார்த்தோம்னா மித்ராவும் சுதாகரும் வந்துருந்தாங்க. வந்ததுமே என்ன ஆதி வந்ததும் வராதுமா லேப்டாப்பை ஓப்பன் பண்ணிட்டு என்ன வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்களா என்ன, உங்கள்கிட்ட என்ன சொல்லியிருக்கிறாங்க, அவங்க ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்களா, அப்புறமா எதுக்கு இதெல்லாம் நீங்கள் எடுத்துட்டு இருக்கிறீங்க, அது தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கொண்டு வச்சிருந்தாங்க.
இதனால ஆதிக்கு என்னன்னே அந்த பென்ட்ரைவில் அதை இருக்குதுன்னே தெரியாமல் போயிடுது. அப்போ வந்து மித்ரா சொல்கிறாங்க, அது என்ன இருந்தாலும் சரிதான், நீங்கள் பாரதி கிட்ட அப்படி நடந்திருக்க கூடாது அப்படிங்கவும், என்ன மித்ரா நீ இப்படி சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, அவள் என்னுடைய உயிரை காப்பாற்றுறதுக்காக தான் நான் ஓடோடி வந்தா, அதனால தான் இந்த மாதிரி நடந்தது அப்படின்னு சொல்லவும், சரிதான், ஆனாலும் வந்து என் கண் முன்னாடி நடந்ததை என்னால் தாங்கிக்க முடியல அப்படிங்கும்போது, இங்கே பாரு, நீ எதுக்காக அந்த மாதிரிலாம் நீ தப்பாக எடுத்துக்கிடுத, ஒருத்தவங்க உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது இந்த மாதிரிக்கு காப்பாற்றுறதுல எந்த வித தப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லவும், உடனே மித்ரா வந்து சொல்கிறாங்க, சரி ஆதி, நீங்கள் எமோஷனல் ஆகாதீங்க, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்காக ஏதாவது எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும், உடனே ஆதியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மித்ரா வந்து எரிச்சலோட வரவும், அப்போ சுதாகர் வந்து சொல்கிறாங்க, பாத்தியா ஆதி என்ன பண்ணாலும் சரிதான், பாரதி விஷயத்தை மட்டும் எடுத்துட்டாக்கி உடனே அவனுக்கு கோவம் வந்துடுது உன் மேலே அப்படிங்கவும், திரும்பவும் இந்த பாரதியை நம்ம வீட்டுக்கே அழைச்சிட்டு வர மாதிரி நடந்து போச்சுது அப்படிங்கும்போது, அவளுடைய கதையை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு நம்மளும் ஏதோ ட்ரை பண்ணணும், ஆனால் எதுவுமே நடக்காம போச்சு அப்படிங்கவும், அப்போ மித்ரா சொல்கிறாங்க, ஆமாண்ணா இப்படிலாம் நடக்கும்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நம்ம கூட கூட்டிகிட்டு வந்துட்டு அவளுடைய கதையை முடிச்சலான்னு சொல்லி நம்ம ஒரு பிளானை போட்டோம்னா ஆனால் வேற ஒரு பிளானாக நடந்து போச்சுது, அவளை பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ எரிச்சலாக இருக்குது தெரியுமா அப்படிங்கும்போது, மித்ரா அங்கே பாரு, உன்னுடைய கோவத்தை நீ வெளிக்காட்டிக்காத, அதுவும் ஆதிக்கிட்ட நீ வெளிக்காட்டிக்கவே செய்யாத, பாரதி விஷயத்துல பாரதி பற்றி நீ ஏதாவது தப்பாக சொன்னா கூட அவனுக்கு கோவம் வந்துடுது அப்படின்னு சொல்லவும், ஆமாண்ணா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த பாரதி திரும்பவும் இந்த வீட்டுக்கு தானே வந்துட்டா, இவளை நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், எது பண்ணினாலும் சரிதான், ஆனால் ஆதியோட கோபத்துக்கு மட்டும் ஆளாயிடக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது, ஆமாண்ணே நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க. அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா வந்து பாரதியை தான் காட்டுறாங்க. பாரதி வந்து ஆதியை பற்றி அவங்க நினைச்சிட்டு இருக்கவும், உடனே வந்து அவங்க பாட்டியும் பாரதியோட அம்மாவும் வராங்க. என்ன பாரதி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும் போது, என்ன ஆதியை பத்தியே நினைச்சுக்கிட்டே இருக்கிறே அப்படிங்கவும், இங்க பாருங்க உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வேலை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப பாரதி வந்து ஆதித்யா வந்ததுமே வா நம்ம ஆதியை பார்த்துட்டு வரல அப்படிங்கும்போது நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.